வணக்கம், கணேஷ் நர்சரியிலிருந்து செல்வ கணேஷ். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து காயா மகோகனி. இந்த காயா மகோகனி பக்கத்தில் வந்து ஒரு கேணி இருந்திருக்கு. அந்த கேணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சு உள்ளார போயிட்டு இருக்கு. இந்த கேணி சுத்தமாக இடிஞ்சு போகிறது வந்து இந்த சுற்றி இருக்கிற மரங்கள் தான் தடுத்துட்டு இருக்குது. எவர வேர்கள் பாருங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கயா மகோகனி வந்து கீழேயும் வந்து ஆழமான வேர்கள் போகுது, சைட்லையும் அந்த எவ்வளோ பற்றி இது பண்ணி பாருங்க. இவ்வளோ கேப்ல இவ்வளோ இதில் கேணி உள்ளார குடஞ்சிக்கிட்டு போயுமே வந்து இந்த மரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கீழே விழுகலை. எந்த அளவுக்கு பற்றா இருக்குது. கிட்டத்தட்ட மரத்தோட நாற்பது சதவீதம் ஏரியா வந்து அந்தரத்துல தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது தண்ணிக்குள்ள தான் வேர் இருக்கு. இந்த கயா மகோகனி வந்து நம்ம நர்சரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். கோகோ பிட்லையும் வச்சு அனுப்புகிறோம் கொரியரில். அதே கொரியரில் வந்து உங்களுக்கு வந்து மண்ணில் நிரப்பப்பட்ட பாக்கெட்டில் இருக்கிறதையும் கொரியர் அனுப்புகிறோம். மினிமம் இருபது பிளான்ட் நம்ம அனுப்புகிறோம். யாருக்கு தேவையானாலும் நீங்கள் வாங்கி பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஒரு இது ஒன்று உண்மையிலேயே வந்து ஒரு அற்புதமான ஒரு மரம்.
இதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி.
பத்து மாசம் ஆகுது.
சரி,
பத்து மாசத்துக்கு பதினஞ்சு அடி பாதி மரம் வளர்ந்துருச்சு.
பாதி மரம் சரி,
பாதி மரம் பதினஞ்சு அடி. தொள்ளாயிரம் ஆயிரத்துக்கு ஆயிரமா அப்படியே இருக்கு. வந்து ஒரே ஒரு செடி தான் பட்டு போயிருக்கு.
சரி,
எடுத்துட்டு போனதுல ஒரு கண்ணு கூட டேமேஜ் இல்ல, நல்லாவே இருக்கு. அதனாலதான் திரும்பி வந்து எங்களுக்கு கயா தான் வேணுங்கிறோம். கயா வந்து வளர்ச்சி நல்லா அதிகமா இருக்கு. ஒரு இலை கூட கீழே உதிரல, நல்லா துளிர் அடிச்சு நல்லா வருது.
ஒரு ஒரு அடியில வாங்கினேன். இப்ப இது வந்து ஏழு மாசம் ஆச்சு. இது எட்டு அடியில இப்ப வந்து இதான் நிக்குது. சாணி எருவு தான், ரசாயன உரம் எதுவுமே நான் போடல சார்.
மருந்து இல்ல, ட்ரிப்ளிகேஷன் கிடையாது. தண்ணி எடுத்து ஊத்தி மழையில போன வருஷம் கொஞ்சம் தண்ணி தண்ணி ஓரளவுக்கு மழை வந்தது.
நல்ல க்ரோத் இருக்கு. எனக்கு இது ஒன் இயர்ல வந்து டுவெண்ட்டி ஃபீட்டு கிட்ட வந்துருச்சு. டெப்த்தாகவும் இருக்கு. மரமும் பாருங்க நல்ல ஸ்டடியா இருக்கு. இப்போ எனக்கு நான் என்ன எனக்கு கையே பெரிய கை, அதுவே என்னால சுத்தி பிடிக்க முடியல என்னால.
என்ன ஒரு பதினஞ்சு நாள்லயே துளிர் அடிச்சிருக்கு. இது சாதா மகாகனியை விட அது நல்லாவே இருக்கு.
இப்போ கரெக்டா த்ரீ மந்த்ஸ் முடியுது.
சரி,
அது நல்ல வளர்ச்சி, எங்களுக்கு எந்த குறையும் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி வந்துருச்சு கண்ணுங்களா.
கிட்டத்தட்ட ஏழு அடி இருக்கு.
ஏழு அடி
ஏழு அடி.
காயா காயா ஒரு மரம் தான் சாடி பண்ணேன். பதினாலு வருஷம் ஆகுது. அது மரமானது இன்னைக்கு எட்டு அடி சுத்தளவுல ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு அடி ஹைட்ல இருக்கு. ஒரு அறுபது கனடி வரைக்கும் எதிர்பார்க்கறாங்க. வளரும், நாளுக்கு நாள் வளரும், சீக்கிரமா வளர்ந்து நமக்கு பலன் கொடுத்துரும். ஒரு பத்து வருஷத்துல பலன் கொடுக்கும். அது மாதிரியான ஒரு மரத்தை சேர்ந்துதான் இது. ஆனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் சார் இதை கண்டிப்பா ஒருத்தருக்கும் செய்யக்கூடியது சார், செய்யணும் கண்டிப்பா. நிலம் அதிகமா உள்ளவங்களும் நிலம் குறைச்சலா இருந்தாலும் சரிதான்.
ஆப்பிரிக்கன் காயானா எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஆப்பிரிக்கன் காயானா ஒரு செடி நினைக்கிறாங்க. கிடையாது. ஆப்பிரிக்கன் காயானா மொத்தம் வந்து அதுல வந்து மேஜர் நாலு வெரைட்டி இருக்கு. Khaya anthotheca, Khaya cordifolia, Khaya ivorensis, Khaya senegalensis. இந்த காயா செனங்கலென்சிஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த வச்ச உடனே இவ்வளவு பெரிய growth இருக்கும்.
ஒரே வருஷம் ஆப்பிரிக்கன் மகாகனி காயா அடிச்சு நொறுக்கி போயிருச்சு சார். கயா செனிகள் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்ல நல்லா ஹைட்டு போயிரும்னு நினைக்கிறேன்.
கயா வந்து சார், அதான் எனக்கு என்னன்னா, எனக்கு ஆல் டைப் ஆஃப் சாயில்லையும் வரணும். எங்கது வந்து பார்த்தீங்கன்னா களி வந்துடுது. களியில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மரம் வராதுன்னு தான் சொல்லுவாங்க. இன்னொன்று தண்ணி வந்து ஒரு நின்றுச்சுனாலே அது இதாயிரும், வேறு அழுகல் வந்துடும்.
ஸோ எங்களுக்கு ஒரே பெஸ்ட் சாய்ஸ் இதுதான். கயா தான் ரிசர்ச் பண்ணோம். இது எல்லாத்துலேயும் நல்லா வருது அப்படின்னாங்க.
எக்ஸ்ட்ரீம் இந்த வரப்புல இருக்கிறது.
இருபது நாளைக்கு வரும்போது சரியான மழை, இவ்வளோ தண்ணியில் இருந்தது.
சரி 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 சரி.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது செத்து வாடின மாதிரி தான் இருந்தது மேலே எல்லாம். இது எடுத்துருவீங்களா சார் அப்படின்னு. இல்லைங்க வந்துடும் அப்படின்னாரு. எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனோம். இன்னைக்கு வந்து பார்க்குறோம் இது எல்லாமே சைடு எல்லாமே வந்துருச்சு.
இந்த ஓகே, எல்லாம் முழுகி இருந்தது மலையில.
மூழ்கி இருந்தது தண்ணி, இடுப்பு தண்ணியில இருந்தது.
ஓ, அப்போ ஓவரால் வந்து ஒரு கண்காணிப்புல தான் நீங்க ஒவ்வொரு வாட்டி வரும்போது தான்.
ஒரு ஃபுல் ரிசர்ச் பார்த்துட்டோம். ஒரு சைக்கிள்
ஆமா ஆமா. இப்போ
இதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்குமே ரொம்ப பிரம்மாண்டமான வளர்ச்சி.
எப்ப எவ்வளவு மாசத்துல வளர்ச்சி உங்களுக்கு தெரியுது?
த்ரீ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளேயே
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே ஒரு பயங்கர வளர்ச்சி.
அதாவது இங்க நம்ம நர்சரியில இருக்கிற இந்த லைன் மரங்கள் சொல்றீங்க, இந்த லைன் தான் சொல்றீங்க.
போட்டோஸ் இருக்கு என்கிட்ட. ஆமா, இது ஒவ்வொன்றையும் நிப்பாட்டி போட்டோ எடுத்தது என்கிட்ட இருக்கு. அது அதுவே உங்களுக்கு தெரியும்.
சரி.
ஒரு ஒரு மாசம் நாங்கள் வரும்போதும் நல்லாவே
ஓ, த்ரீ டைம்ஸ் வரும்போதும் நிறைய வேரியேஷன்.
ஆமா திக்னஸ், அந்த கிர்த்து வந்து நல்லா வந்து
நல்ல கர்த் வந்து நல்ல வேரியேஷன் இருக்கு. So any soil like especially இந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபேண்டண்டா தோட்டங்களை போடுறதுக்கு மரங்கள் வச்சோன்னா ஒரு
okay ஓகே.
அப்புறமா அப்புறம் அதோடைய அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு ஸ்டேஜில். நாங்கள் தேடும்போது டக்குன்னு பார்த்தா அமேசானுடைய இதில் போய் ஒரு பிளேட் மாதிரிலாம் வந்துருச்சு.
ஓ ஓகே.
உடன் பிளேட்ஸ்
சரி சரி.
உட்டன் பிளேட்ஸ் மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்தா அதெல்லாம் டாலர்ஸ் கணக்கில் டுவெண்ட்டி டாலர் தேர்ட்டி டாலர்ஸ்னு போட்டிருந்தது,
யூரோ
ஓகே.
டுவெண்ட்டி யூரோ யூரோல
யூரோவில் இருந்தது.
யூரோ யூரோல
ஸோ அதெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு பிளேட்டு அப்படின்னும் போது ஏதோ ஒரு பேசிக்கா வித்தாலும் மரத்தை எடுத்துக்கிட்டாங்கனாலும் அதுக்கு
சரி, இது நிறையா
பெரிய விஷயம்.
சம் வேல்யூ விவசாயம் பண்ண இடங்கள் அதை நம்ம அப்படியே போட்டுட்டோம்னாலும் நல்ல விஷயம் இல்லை.
ஏன்னா ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் டைம் எடுத்து மூணு தடவை வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நர்சரியில இருக்கிற செடிகளே வந்து நோட் பண்ணி வச்சு அதெல்லாம் பண்றது வந்து எ- எங்களுக்கு வந்து பிசினஸ் மீறி வந்து ஒரு கண்டிப்பா ஒரு சந்தோஷம் தான்.
ஆமாம் கரெக்ட்.
ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து பண்றீங்கல்ல.
இல்லை சார், இது இது லாங் டைம்ன்றதுனால கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு தான் பண்ண வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து செகண்ட் பேக்கப் இது என்னன்னா இதுல ரொம்ப டாலா போறது இந்த ட்ரீஸ். ஸோ அடுத்து வந்து அந்த சாயிலுக்கு பெப்பர் வரும்னு சொன்னாங்க.
ஓகே.
மண் நிரப்பப்பட்ட பாக்கெட்டுகளில் உள்ளதை வாகனங்கள் மூலமாகவும், தேங்காய் நாரில் உற்பத்தி செய்யப்பட்ட செடிகளை புரொபஷனல் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கின்றோம்.